ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். 100% உங்களுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் இது. இதை நீங்கள் ஒரு டைம் மட்டும் நைட்டில் அப்ளை பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு இருக்கிற மருக்கள் எல்லாம் அடியோடு வந்துடும். கொஞ்சம் எரிச்சல் மட்டும் இருக்கும். அந்த எரிச்சலை பொறுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய மருக்கள் வந்து வேரோடு வந்துடும். அதுக்கப்புறமேட்டு மருக்கள் வரவே வராது. அந்தளவுக்கு நல்ல 100% உங்களுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடியை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 5000 10,000 நீங்கள் செலவு பண்ணுறது கண்டிப்பாக மிச்சங்க. இந்த ஹோம் ரெமெடியை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணிங்கனாலே உங்கள் மருக்கள் எல்லாம் அடியோடு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம மருக்கள் மேலே அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
மங்கு போகிறதுக்கான ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்டு 100க்கு 100% கொடுக்கும். அந்த ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா வெங்காயம் தாங்க எடுத்திருக்கோம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பயன்படுத்துங்க. இப்போ இந்த வெங்காயத்தோட தோல்களை ஃபுல்லாக நம்ம நீக்கிடலாம். நமக்கு இவ்வளோ பெரிய வெங்காயம் கூட தேவையில்லை. இதில் வந்து பாதி வெங்காயத்தை பயன்படுத்தினா போதும். அதாவது இந்த ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணி அவங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு. அதை வந்து என்னோட ஷேர் பண்ணாங்க. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ அருமையான எக்ஸலண்ட்டான ஹோம் ரெமடி என்கிட்ட சொன்னதுனால நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம தோலெல்லாம் நீக்கியாச்சு. இதில் வந்து ஒரு பாதி வெங்காயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டால் தான் ரெடி பண்ணுறது கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாவது நமக்கு ஜூஸ் கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். பூண்டு தாங்க. 5-6 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இந்த பூண்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது கூட இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். இதை தாங்க ஆட் பண்ண போகிறோம். இது என்னன்னு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கடுகு தாங்க. இந்த கடுகை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் நான். இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் மருக்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்கும். நீங்களே அசந்து போயிருவீங்க. உங்கள் மருக்கள்லாம் ஒரே இரவில் காணாமல் போயிடும். அந்தளவுக்கு செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த பூண்டு வெங்காயத்தில் இருக்க சாரே நமக்கு போதுமானது. தண்ணி சேர்க்காம மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அப்படியே ஜூஸ் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வெங்காயமும் பூண்டும் அதிகப்படுத்திக்கோங்க. ஆனால் வந்து கடுகு வந்து அரை ஸ்பூன் மட்டும் நீங்கள் பயன்படுத்தினா போதும். அதுக்கு மேலே பயன்படுத்தாதீங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இப்படி தான் அரைப்பட்டு வரும். ரொம்ப நைஸாகவும் அரைக்க முடியாது. ஏன்னா நம்ம அதிக அளவில் சேர்க்கல, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம் இல்லையா? அதனால் இந்த அளவுக்கு தான் நமக்கு அரைப்பட்டு வரும். நமக்கு என்ன தேவைன்னா மெயினாக நமக்கு இந்த ஜூஸ் தான் தேவை. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், செம்மையாக ரிசல்ட் கொடுக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே பயன்படுத்தாமல் இதை வந்து வடிகட்டி ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் ஒன்று வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். நமக்கு அதிகமாக ஜூஸ் கிடைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, கொஞ்சமாக கிடைச்சாலே நமக்கு போதும். உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக நீங்கள் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு, வெங்காயம், கடுகு எல்லாம் ஆட் பண்ணுறதுனால எரியுமோ அல்லது ஏதாவது பட்டா எரிச்சல் இருக்குமோ அப்படின்னு நினைக்க வேணாம். கண்டிப்பாக நம்மளை எரிச்சல் இருந்தாலும் கூட நமக்கு ஒன்றும் பண்ணாது. இதில் மெயினான இன்க்ரீடியன்ட் என்னென்னா நமக்கு வந்து இது கடுகு தாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். கடுகு சேர்த்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். இதில் சேர்க்குற எல்லா பொருட்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா எஃபெக்டிவாகவும் இருக்கும். நம்ம ஜூஸ் எடுத்தாச்சு. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஜூஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். இன்னும் ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு சில பொருட்களை நம்ம சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா பேக்கிங் சோடா தாங்க. சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோடா உப்பு தான் நான் எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா இவ்வளோ எடுத்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க போதும். இப்போ அடுத்து நம்ம இதில் வந்து யூஸ் பண்ண போகிறது என்னன்னா பச்சை கற்பூரம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த பச்சை கற்பூரத்தை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நார்மலாக இருக்கிற கற்பூரம் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பச்சை கற்பூரத்தை தான் யூஸ் பண்ணுறேன் இன்றைக்கி. ஏன்னா இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும், அதனால் நான் அதை வந்து பயன்படுத்துகிறேன். இதில் வந்து இந்த அளவுக்குலாம் தேவையில்லை. இதில் வந்து ஒரு சின்ன பீஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மாதிரி ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை வந்து நம்ம முடிஞ்சால் நீங்கள் கையிலேயே நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. நசுக்குனோம்னா பவுடர் மாதிரி ஆயிரும் உங்களுக்கு. இப்போ இது ரெண்டத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன் நான் இந்த பவுலே போட்டு மிக்ஸ் பண்ணல அப்படின்னா அதிகமாக ஜூஸ் இருக்கிறதுனால ரொம்ப உங்களுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்காது. அதனால் இந்த தனியாக நான் ப்ரிப்பேர் பண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம இன்னொரு பொருளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது என்னென்னா மஞ்சள் பொடி தாங்க. எந்த மஞ்சள் பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்கு இதுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறோம் அப்படின்னா இது ஒரு கிருமி நாசினி, அதனால் நம்ம மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிட்டோம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. மஞ்சள் பொடி நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணுறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை, தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு நைட்டு மட்டும் இதை அப்ளை பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட். உங்கள் மருக்கள் வந்து அடியோடு வந்துடும், இருந்த இடமே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற நான் மெத்தட் சொல்கிறேன், அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த ஜூஸ் வந்து வேஸ்ட்டா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வேஸ்ட் கிடையாதுங்க. இதை தாராளமாக ஒரு சின்ன கிண்ணத்தில் ஊற்றி, ஒரு பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பப்போ தேவையோ அப்பப்போ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை அப்படியே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வச்சிங்கன்னா நீங்கள் 1 வீக்குக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்கள் மருக்கள் போகிற வரைக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு அவசியமே இருக்காது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே உங்கள் மருக்கள்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வாங்க, இதை எப்படி நான் வந்து மருளை அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்றத காட்டுறேன். மருக்கள் இருக்கிற இடத்துல ஆல்ரெடி நம்ம வடிகட்டிட்டு மிச்சம் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா சக்கை. இதை நம்ம வேஸ்ட்டுன்னு தான் நினச்சோம். ஆனால் அதை அப்படி நினைக்கக்கூடாது. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இதை வந்து நம்ம எந்த இடத்துல மருக்கள் இருக்கோ அந்த இடத்துல இதை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் கையில் இந்த இடத்துல மருக்கள் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணி லைட்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஒன்றுமே பண்ணாது உங்களுக்கு. நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நல்லா இப்போ உங்களுக்கு கழுத்தை சுற்றி நிறைய மருக்கள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து கொச்ச கொச்சன்னு அங்கங்கங்கே இருக்கும் மருக்கள், குட்டி குட்டியாக நிறைய இருக்கும். அந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஸ்க்ரப் பண்ணிடுவோம் நம்ம. நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம துடைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அப்படியே ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம மருக்கள் இருக்கிற இடத்துல வந்து இந்த மருந்தை வைக்கணும். ஒரு பட்ஸ் இருந்தால், இயர் பட்ஸ் இருந்தால் அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி வச்சு விட்டுக்கோங்க. நல்லா உங்களுக்கு இது வந்து நல்லா கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அப்படியே நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு தடவை வைங்க, இன்னொரு தடவை வைங்க. இந்த மாதிரி 3 டைம் அது மேலே மேலே வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இது வந்து நம்ம நைட்டு படுக்க போகும்போது அப்படியே கீழே விழுந்துரும் இல்லையா, அதனால் விடாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரு ஸ்டிக்கர் மாதிரி போட்டு ஒட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது செலஃபன் ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஒட்டுங்க. அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்க்ரப் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த மருக்களுக்கான மருந்து வைக்கணும். ஒரு சூப்பரான மருந்துனா இதை தாங்க சொல்வேன். எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஒருத்தவங்க வந்து இந்த ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணிவிட்டு அவ்வளோ ரிசல்ட் நல்லா கிடச்சிருக்கு எனக்கு, அதனால் இதை வந்து நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவங்க வந்து நிறைய செலவு பண்ணாங்களாம். அதாவது ஹாஸ்பிட்டல்லாம் போய் நிறைய டாக்டரை பார்த்து இந்த மாதிரி மருக்கள் போகிறதுக்கு எவ்வளவோ செலவு பண்ணியிருக்காங்க. அப்படியே மருக்கள் ரெண்டு கொஞ்சம் போனாலும் கூட திரும்ப திரும்ப வந்துடுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த ஹோம் ரெமடியை அவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு சூப்பராக ரிசல்ட் வந்துச்சு, எனக்கு 5000 ரூபாய் செலவு மிச்சங்க, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த ஹோம் ரெமடியை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். வேறு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி மருந்தை வச்சு விட்டுட்டு நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. கண்டிப்பாக ஒட்டி விடணும், ஒட்டினா தான் உங்களுக்கு வந்து நிற்கும்.
இந்த மாதிரி அப்படியே ஒட்டி விட்ருங்க. நல்லா அப்படி ஸ்டிக்கர் போட்டு விட்ருங்க. மேலே மேலே இந்த மாதிரி மேலே மேலே போட்டு நல்லா ஒட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். இதை பாருங்க, இது வந்து இந்த மாதிரி பிடிச்சிருந்தா தான் நமக்கு நைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வேலையை செய்யுங்க. செஞ்சுட்டு நீங்கள் அப்படியே நைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டிக்கர் இருந்தால் தான் அது நல்லா அப்சர்வ் ஆகி அந்த வந்து மருக்கள் வந்து அடியோட வேரோட உங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லை, வந்துருச்சுன்னா திரும்ப உங்களுக்கு வரவே வராது. அந்த அளவுக்கு இது ஒரு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடி தான் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்துருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி கமெண்ட் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, see bye. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.